ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். மகா பெரியவர் தன்னுடைய சீடர்கள்கிட்ட கொஞ்சம் விளையாட்டு காட்டுவார். விளையாட்டுன்னா அது வெறும் விகடமாக இல்லாமல் அந்த விளையாட்டு மூலமாக அவர்களுக்கு ஒரு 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 விஷயத்தை தெரியப்படுத்தியும் ஒரு படிப்பினையும் கொடுக்கறது அவருடைய ஒரு வழக்கம். அந்த மாதிரி ஒரு வாட்டி காஞ்சிபுரத்தில் பாலாத்தங்கரையில் ஒரு காலம்பரை நித்திய கர்மானுஷ்டானங்களை பெரியவா பண்ணிட்டுருக்கார். சுற்றி வர கொஞ்சம் நெருக்கமான சில சீடர்கள் மட்டும் கூட இருக்கிறாங்க. அப்போ எழுத்தக்கரையில் ஒரு பாட்டி, அவங்க காலையில் மடியாக ஸ்நானம் பண்ணிவிட்டு ஒரு பெரியவர் தரிசனம் பண்ணுறதுக்காகத்தான் வந்திருக்காங்க. அந்த எழுத்த கரையில் அந்த பாட்டி ஸ்நானம் பண்ணிவிட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு இந்த மாதிரி ரெடியாக இருக்காங்க தரிசனம் பண்ண வரத்துக்காக. பாட்டி கண் பார்வை கொஞ்சம் மங்கல். இவர் பெரியவர் சொல்கிறார். அந்த பெரியவர் அந்த பாட்டியை பார்த்துட்டார். பார்த்துட்டு தன்னுடைய நெருக்கமாக இருக்கிற ஒரு சீடரை கூப்பிட்டு, நீங்கள் போய் அங்கே போய் அந்த பாட்டிக்கிட்ட நீங்கள் சுமங்கலியான்னு விசாரிச்சுட்டு வா அப்படின்னார். சீடருக்கு தூக்கி வாரி போட்டுது. ஏன்னா அந்த பாட்டி பார்த்தாலே தெரியுறது பாட்டி விதவை. அந்த விதவை கோலத்தில் அந்த காலத்தில் விதவைன்னா மொட்டை அடிச்சுட்டு நார்மடி கட்டின்ட்டு முட்டாக்கு போட்டுன்னு இருப்பாள். அந்த மாதிரி பார்த்தாலே தெரியுறது நல்லா விதவை. எப்படி இவர்கிட்ட போய் நம்ம சுமங்கலியான்னு கேட்குறது அப்படின்னு இவருக்கு ஒரு தயக்கம். இருந்தாலும் பெரியவர் சொல்கிறார், மறுக்க முடியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பெரியவரை பார்க்குறார், அந்த பாட்டியை பார்க்குறார். ஒரு நிமிஷம் அப்படி தயங்குறார். பெரியவருக்கு புரிஞ்சு போச்சு, சரி இவர் ஏதோ போகிறதுக்கு தயங்குறார் அப்படின்ட்டு. போய் தயங்காமல் கேளு, பாட்டி ஏதாவது சொன்னாக்க பெரியவர் நான் வந்து என்னை காமிச்சு இந்த கரையில் எங்கே காமிச்சு அவர் தான் கேட்டுன்னு வர சொன்னார்னு சொல்லு அப்படிங்கிறார். சரி, பெரியவர் சொல்லும்போது அதை மீற முடியுமா? சரின்னு பெரியவர் அழைச்சாரணம் அப்படின்ட்டு இவர் எழுத்தா மாதிரி ஆற்றை கடந்து போகிறார். ஜாஸ்தி இல்லை, கோடை நாள், முழங்கால் வரைக்கும் தண்ணி. அதில் கடந்து போய் அந்த பாட்டிக்கிட்ட போயிட்டார். போயிட்டுட்டு அந்த பாட்டி இவரை பார்க்குறார். இவருக்கு திருப்பி இவருக்கு கேட்குறதுக்கு தைரியம், பெரியவர் சொன்ன தைரியத்தில் வந்துட்டாரே தவிர இவருக்கு ஒரு கேட்குறதுக்கு தயக்கம். எப்படி இந்த கோலத்தில் இருக்கிற பாட்டியை போய் நம்ம வந்து எப்படி கேட்குறது அப்படின்னு. இருந்தாலும் திருப்பி பெரியவாளை இந்த கரையிலேருந்து பெரியவாளை பார்த்து ஒரு கும்பிடை போட்டுட்டு மெதுவாக தைரியத்தை வரவழைச்சுட்டு பாட்டிக்கிட்ட போயிட்டு கேட்குறார். பாட்டி அப்படின்னு மெதுவாக கூப்பிட்றார். பாட்டி இவரை நிமிர்ந்து பார்த்து என்ன அப்படிங்கிறார். இல்லை, கேட்குறேன்னு தப்பாக நினச்சக்கூடாது, நீங்கள் சுமங்கலியா அப்படின்னு ஒரு மாதிரி தைரியத்தை வரவழைச்சுன்னு கேட்டுட்டார் அவர்.
பாட்டிக்கு ஆச்சரியம், கண்ணை பெருசாக வச்சுட்டு, ஆமாம் உனக்கு எப்படி தெரியும், ஏன் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறார். உடனே இவருக்கு கொஞ்சம் தைரியம் வந்துடுது. சரி சுமங்கலியான்னு கேட்டு என்னப்போ இப்படி சுமங்கலியான்னு கேட்குறேன்னு திட்டாமல் பதில் சொல்லி, ஆமாம் சுமங்கலி தான், உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாளேன்ட்டு இவருக்கு வந்து ஒரு தைரியம் வந்துடுது. உடனே நிதானப்படுத்திக்கிட்டு கேட்குறார், இல்லை சுமங்கலியான்னு நான் கேட்கல, பெரியவர் வந்து கேட்டுன்னு வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிகிட்ட சொல்கிறார். பெரியவராக எங்கன்னா அதாவது எழுத்தக்கரையில் உட்காந்துருக்கார், ஜபமெல்லாம் முடிச்சுட்டு அந்த நித்திய கர்மானுஷ்டானம் பண்ணிட்டு எழுத்தக்கரையில் உட்காந்துருக்கார், அங்கேருந்து உங்களை பார்த்துட்டு கேட்டுன்னு வர சொன்னார், அதுக்காக தான் நான் கேட்டுன்னு வந்தேன், கேட்குறதுக்கு வந்தேன் அப்படின்ட்டு சொன்னதும் பெரியவரை பார்க்குறார் இந்த பாட்டி. அங்கேருந்து எழுத்தக்கரை மங்கலாக பெரியவர் தெரிகிறார். கருணாமூர்த்தி தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த இடத்துலேருந்தே பெரியவரை பார்த்து நமஸ்காரம் பண்ணுறார் அந்த பாட்டி. நமஸ்காரம் பண்ணிவிட்டு, பெரியவரை தரிசனம் பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், எனக்கு சொந்த ஊர் சுமங்கலி கிராமம், அது நான் எப்போவோ ஒரு வாட்டி வந்து பார்த்தபோது பெரியவர் என்னை பற்றி விசாரித்தார், அதை இன்னும் ஞாபகம் வச்சுட்டு என்னை பார்த்துட்டு சுமங்கலியான்னு கேட்டுன்னு வர சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிக்கு ரொம்ப ஆனந்தம். அந்த சுமங்கலி கிராமம் இன்னமும் இருக்குது, திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் ஊராட்சியில் இருக்குது. செய்யாறு சட்டமன்ற தொகுதி ஆரணி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட அது அந்த கிராமம் இன்னமும் இருக்குது அப்படின்னு சொன்னதும் அப்போ தான் சிஷ்யருக்கு உண்மை புரியுறது. ஓ, இதுக்காகத்தான் பெரியவா நம்மளை கேட்டுன்னு வர சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சீடருக்கு உண்மை தெரிஞ்சதும், அடாடா இதுக்காகத்தான் பெரியவா நம்மளை போய் விசாரிச்சுட்டு வர சொல்லியிருக்கார், இது தெரியாமல் நாம் பெரிய வாக்கில் சந்தேகப்பட்டோமே அப்படின்ட்டு அவருக்கு கொஞ்சம் தயக்கம். அந்த குற்ற உணர்ச்சியோடையே போகிறார். திருப்பி அந்த கரைக்கு போயிட்டு பெரியவரை போய் பார்க்குறார். பெரியவர் குறும்பு சிரிப்போடு இவரை பார்த்துட்டு, என்ன அந்த பாட்டி சுமங்கலி தானே அப்படின்னு கேட்குறார். இவருக்கு என்ன இப்போ சொல்கிறதுன்னு தயக்கம். தெரிஞ்சுட்டார், பெரியவர் சொல்கிறதெல்லாம் சத்தியம், அவர் சொல்கிறது வேத வாக்கு, அதை பெரியவர் வாக்க சந்தேகமே படக்கூடாது அப்படிங்கிறத அந்த சிஷ்யர் புரிஞ்சுட்டார். இது மூலமாக, இந்த சிஷ்யர் மூலமாக நமக்கும் பெரியவர் உணர்த்திருக்கார். அதை தெரிஞ்சுட்டு அந்த உணர்வோட பெரியவருக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணார் அந்த சிஷ்யர். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர்.